வணக்கம். அதிகாரம் 45, பெரியாரை துணைக்கோடல். குறள் எண் 445. சூழ்வார் கண்ணாக ஒழுகலான் மன்னவன் சூழ்வாரை சூழ்ந்து கொளல். இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். சூழ்வார் கண்ணாக ஒழுகலான். சூழ்வார்னா தம்மை சூழ்ந்துள்ளவர்கள். இப்போ ஒரு மன்னனை யார் யார் சூழ்ந்திருப்பாங்க? அவங்களோட அமைச்சர்கள், ஸோ அந்த அதிகாரிகள், இந்த மாதிரி நிறைய பேர் சூழ்ந்திருப்பாங்கல்ல, அவங்கள எடுத்துக்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்கள சூழ்வார் கண் கண் சூழ்வாரை கண்ணாக ஒழுகலான், கண்களை போல நினைக்கக்கூடிய ஒரு மன்னவன், ஒரு அரசனானவன் சூழ்வாரை சூழ்ந்து கொழல் அப்படின்னா அத்தகைய சூழ்ந்திருப்போரை. யார் அப்படியெல்லாம் சூழ்ந்திருப்பாங்க? ஆன்றோர்கள். அத்தகைய ஆன்றோர்களை ஆராய்ந்து கொள்ளல் அப்படின்னா அவர்களை பற்றி ஆராய்ந்து அவர்களை துணையாக கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது கிறிஸ்பா என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, தம்மை சூழும் ஆன்றோர்களை கண்ணாக நினைக்கின்ற ஒரு அரசனானவன் அந்த சூழ்ந்துள்ள ஆன்றோரான அவர்களையும் ஆராய்ந்து அவர்களை பற்றி ஆராய்ந்து அவர்களை துணையாக கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப அழகாக திருவள்ளுவர் அவங்க எப்படி சொல்லியிருக்காங்க பாருங்கள். கூட இருக்கவங்களையுமே நம்ம பெரியோர்களாக இருந்தாலுமே அவங்களையும் நம்ம ஆராய்ந்து நம்ம கூட வச்சுக்கணும் ஒரு மன்னனானவன் அப்படின்னு. குறள் விளக்கம்: தம்மை சூழ்ந்துள்ள ஆன்றோர்களை கண்ணாக நினைக்கும் அரசன் அந்த ஆன்றோர்களையும் ஆராய்ந்து துணையாக கொள்ள வேண்டும். நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.